Welcome to Rainbow Angel channel. கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கறி மசாலா பட்டையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். அது நல்லா செவந்து வதக்கின பிறகு இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கணும். ரொம்ப அவசரமாக செய்கிறோன்ட்டு கடகடன்னு வதங்காமலாம் செய்யக்கூடாது. நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சில பேருக்கு ஒத்துக்காது, ஆட் பண்ணாமே இருக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். பச்சை மிளகாய் சேர்த்தா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிரேவி வேணும்னா நிறையாவே வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ 1 கிலோ சிக்கனுக்கு இவ்வளோ தேவையோ நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் உப்பு நல்லா வதங்குறதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி போட்டால் எந்த அளவுக்கு அதை குழம்பு வதக்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோங்கிறது நமக்கு தெரியும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது அதை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி எடுக்கணும். இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாடை போய் அது நல்லா எப்படி வதங்கிருச்சுன்னு நம்ம பார்க்கணும். எண்ணெய் மேலாப்பில் அப்படியே நமக்கு நல்லா வதங்கின பிறகு மேலாப்பில் வரும். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா ஆட் பண்ணிப்போம். ஏன்னா புதினா நல்லா ரொம்ப ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அந்த கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். நான்வெஜ் எப்பொழுதுமே மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. எந்த பாக்டீரியா இருந்தாலும் இருக்காது. இப்போ இந்த டைம்லேயே நம்ம போட்டு இதை வதக்கி எடுத்தால் தான் அந்த ஃப்ளேவர் அந்த சிக்கனோட சேரும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் இதில் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு. மிளகுத்தூள் வேணாலும் சில பேர் அவாய்ட் பண்ணிடலாம். நான் எப்பொழுதும் சேர்த்துக்குவேன். பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போட போகிறோம். ஸோ ரொம்ப காரம்னா மிளகுத்தூளுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ மல்லித்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்குவோம்.
எப்போதுமே நான்வெஜ் செய்கிறப்ப எல்லாத்தையும் ரெடியாக நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா டக்கு டக்குன்னு அந்த டைமுக்கு போட்டுடலாம். இல்லைன்னா ரொம்ப வெந்துடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எந்த ஒரு டிஷ்ஷை செய்கிறப்பையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு செஞ்சால் ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியாக இருக்கணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, குழம்புனா கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழம்பு தான் வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா குழம்பு கொதிஞ்சிருச்சு. நான் அதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். ஏன்னா வீட்டில் கொஞ்சம் குழந்தைங்க இருக்கிறதுனால எல்லோரும் அதிகமாக சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. உருளைக்கிழங்குனா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் உருளைக்கிழங்கும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிஞ்சு வந்த பிறகு தேங்காவை அரைச்சி பால் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அதை கிளறி விட்டுட்டோம். குழம்பு இப்போ நல்லா கொதிஞ்சிருச்சு. வாங்க பரிமாறிக்கலாம். சாதம் நல்லா சூடாக இருக்குது. அதோட சூடோடு நம்ம சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறையா லெக் பீஸ் இருக்கிற மாதிரி தான் வாங்கிட்டு வந்தேன். குழந்தைங்களுக்கு அதுதானே ரொம்ப பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கி சமைச்சி குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடிக்கடி சமைக்க முடியாது, அதனால் நான் இப்போ இந்த தடவை ப்ராய்லர் வாங்கியிருக்கேன். Thanks for வாட்சிங். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.